السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والسماء ذات البروج، واليوم الموعود، وشاهد ومشهود. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: ما من يوم أفضل عند الله من يوم عرفة. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலகவேந்தர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊர்வாசிகள், அயல்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் வல்லோன் அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக. அருமையான சகோதரர்களே, இன்று அரஃபாவுடைய நாளில் ஜும்ஆவில் நாம் வீற்றிருக்கிறோம்.
அரஃபாவுடைய நாளில் ஜும்ஆவில் நாம் வீற்றிருக்கின்றோம்.
நேற்றைய தினம் ஹஜ்ஜிக்கு சென்ற ஹாஜிகளுக்கான அரஃபா தினம்.
நேற்றைய தினம் சென்ற ஹாஜிகளுக்கான அரஃபா தினம்.
இன்று துல்ஹஜ்ஜி பிறையை பார்த்து
இன்று துல்ஹஜ்ஜி பிறையை பார்த்து
துல்ஹஜ்ஜி ஒன்பதாவது நாளான அரஃபாவுடைய அந்த நாளில் நாம் இருக்குகிறோம்.
துல்ஹஜ்ஜி ஒன்பதாவது நாளான அரஃபாவுடைய அந்த நாளில் நாம் இருக்கிறோம்.
அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ஜிக்கு சென்று அவனுடைய திரு இல்லமாம் கஅபா ஷரீஃபை கண்டு அங்கே செய்ய வேண்டிய ஹஜ்ஜினுடைய அமல்களை எல்லாம் செய்து இன்று மினாவில் வீற்றிருக்கக்கூடிய ஹாஜிகளின் எல்லா அமல்களையும் அல்லாஹ் மக்பூலும் மப்ரூருமானதாக ஆக்குவானாக.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ஜிக்கு சென்று அவனுடைய கஅபா ஷரீஃபை கண்டு செய்ய வேண்டிய அமல்களை எல்லாம் செய்து இன்று மினாவில் வீற்றிருக்கக்கூடிய ஹாஜிகளின் எல்லா அமல்களையும் அல்லாஹ் மக்பூலும் மப்ரூருமானதாக ஆக்குவானாக.
புனிதமான அந்த இல்லத்தை சென்று சந்தித்து ஹஜ்ஜு செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் வழங்குவானாக.
புனிதமான அந்த இல்லத்தை சென்று சந்தித்து ஹஜ் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக.
அருமையான சகோதரர்களே,
அருமையான சகோதரர்களே,
அரஃபா தினத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான்.
அரஃபா தினத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான்.
வஸ்ஸமாஇ தாத்தில் புரூஜ் வல் யௌமில் மவ்ஊத் வஷாஹிதி வமஷ்ஹூத்.
வஸ்ஸமாஇ ذات البுரூஜ் வல் யௌமில் மவ்ஊத் வஷாஹிதின் வமஷ்ஹூத்.
கியாமத் நாளின் மீது சத்தியமாக, வஷாஹிதின் ஜும்ஆ தினத்தின் மீது சத்தியமாக, வமஷ்ஹூத் அரஃபா தினத்தின் மீது சத்தியமாக என்று சூரத்துல் புரூஜில் அல்லாஹ் அரஃபாவை அந்த தினத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான்.
கியாமத் நாளின் மீது சத்தியமாக, வஷாஹிதின் ஜும்ஆ தினத்தின் மீது சத்தியமாக, வமஷ்ஹூத் அரஃபா தினத்தின் மீது சத்தியமாக என்று சூரத்துல் புரூஜில் அல்லாஹ் அரஃபாவை அந்த தினத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறார்.
அருமையானவர்களே, இந்த இடத்தில் அல்லாஹ் மஷ்ஹூத் என்று அரஃபா தினத்தை பற்றி சொல்லுகிறான், சாட்சியாக்கப்பட்ட நாள் என்று.
அருமையானவர்களே, இந்த இடத்தில் அல்லாஹ் மஷ்ஹூத் என்று அரஃபா தினத்தை பற்றி சொல்லுகிறார், சாட்சியாக்கப்பட்ட நாள் என்று.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு வசனத்தில் பெருமானார் அவர்களோடு பேசும்போது, وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு வசனத்தில் பெருமானார் அவர்களோடு பேசும்போது, وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُم.
ஆதமுடைய மக்களான மனித சமுதாயத்தை அல்லாஹ் அவர்களுடைய முதுகம் தண்டிலிருந்து வெளியாக்கி ஆலமுல் அர்வாஹ் என்று சொல்லப்படுகிற உயிர்களின் உலகத்தில் அவர்களுக்கு முன்னால் ரப்பு கேட்ட வார்த்தை, அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய ரப்பில்லையா?
ஆதமுடைய மக்களான மனித சமுதாயத்தை அல்லாஹ் அவர்களுடைய முதுகம் தண்டிலிருந்து வெளியாக்கி ஆலமுல் அர்வாஹ் என்று சொல்லப்படுகிற உயிர்களின் உலகத்தில் அவர்களுக்கு முன்னால் ரப்பு கேட்ட வார்த்தை, அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய ரப்பு இல்லையா?
உடனே அந்த உயிர்கள் சொன்ன பதில், ஆம், நீதான் எங்களுடைய ரப்பு என்று.
உடனே அந்த உயிர்கள் சொன்ன பதில், ஆம், நீதான் எங்களுடைய ரப்பு என்று.
அவர்களை அவர்களுக்கு சாட்சியாக்கி கொண்ட அந்த நாளை நபியை நீங்கள் நினைவு கூறுங்கள், அந்த மக்களுக்கு சொல்லுங்கள், நாளை தினம் அவர்கள் வந்து எங்களுக்கு அது ஞாபகப்படுத்தப்படவில்லை என்று சொல்லிவிடுவார்கள்.
அவர்களை அவர்களுக்கு சாட்சியாக்கி கொண்ட அந்த நாளை நபியை நீங்கள் நினைவு கூறுங்கள், அந்த மக்களுக்கு சொல்லுங்கள், நாளை தினம் அவர்கள் வந்து எங்களுக்கு அது ஞாபகப்படுத்தப்படவில்லை என்று சொல்லிவிடுவார்கள்.
இப்படி ஒரு சாட்சி, இப்படி ஒரு உடன்படிக்கை அன்றைய நாளில் உங்களுடைய இறைவன் உங்களோடு எடுத்துக்கொண்டதை நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் அவர்களை பார்த்து அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான்.
இப்படி ஒரு சாட்சி, இப்படி ஒரு உடன்படிக்கை இன்றைய நாளில் உங்களுடைய இறைவன் உங்களோடு எடுத்துக்கொண்டதை நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் அவர்களை பார்த்து அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறார்.
அதே உடன்படிக்கை, அந்த சாட்சியை இங்கே நாம் ஞாபகப்படுத்தும் முகமாக அரஃபா தினத்தில் மைதானத்தில் கூடியிருக்கக்கூடிய மக்களெல்லாம் நீதான் எங்களுடைய ரப்பு, நீ மட்டும்தான் எங்களுடைய ரப்பு என்று சொல்லுகிற அந்த உரத்த வார்த்தையை அரஃபா மைதானத்தில் பார்க்க முடிகிறது.
அதே உடன்படிக்கை, அந்த சாட்சி இங்கே நாம் ஞாபகப்படுத்தும் முகமாக அரஃபா தினத்தில் மைதானத்தில் கூடியிருக்கக்கூடிய மக்கள் எல்லாம், நீதான் எங்களுடைய ரப்பு, நீ மட்டும்தான் எங்களுடைய ரப்பு என்று சொல்லுகிற அந்த வார்த்தையை அரஃபா மைதானத்தில் பார்க்க அருமையான சகோதரர்களே, அரஃபா தினத்தை பெருமானார் அவர்கள் அதன் சிறப்பை சொல்லுவார்கள்.
அருமையான சகோதரர்களே, அரஃபா தினத்தை பற்றி பெருமானார் அவர்கள் அதன் சிறப்பை சொல்லுவார்கள். மா மின் யௌமின் அஃதலு இன்தல்லாஹ் மின் யௌமி அரஃபா.
மா மின் யௌமின் அஃதலு இன்தல்லாஹ் யௌமி அரஃபா.
நாட்களிலேயே அல்லாஹுவிடத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் அரஃபாவுடைய நாள்.
நாட்களிலேயே அல்லாஹ்விடத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் அரஃபாவுடைய நாள்.
அந்த நாளில் அல்லாஹு வானுலகில் வந்து அவனுடைய மலக்குமார்களிடத்தில் புவியில் இருக்கிற ஹாஜிகளை பற்றி பெருமை பேசுகிறானாம்.
அந்த நாளில் அல்லாஹ் வானுலகில் வந்து அவனுடைய மலக்குமார்களிடத்தில் இருக்கிற ஹாஜிகளை பற்றி பெருமை பேசுகிறானா?
உன்துரு இலா இபாதி, என்னுடைய அடியார்கள் அரஃபா மைதானத்தில் நிற்கிற அந்த ஹாஜிகளை நீங்கள் பாருங்கள்.
இபாதி, அடியார்கள் அரஃபா மைதானத்தில் இருக்கிற அந்த ஹாஜிகளை நீங்கள் பாருங்கள்.
அவர்கள் பரட்டை கோலத்தில் புழுதிகளெல்லாம் அவர்கள் மீது படிந்தவர்களாக ரப்பே ரப்பே என்று அழைத்து கொண்டிருக்கிற அந்த மக்களை பாருங்கள்.
அவர்கள் பரட்டை கோலத்தில் புழுதிகளெல்லாம் அவர்கள் மீது படித்தவர்களாக ரப்பே ரப்பே என்று அழைத்துக் கொண்டிருக்கிற அந்த மக்களை பாருங்கள்.
அதர பாதாளத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களிலிருந்து பயணித்து வந்த மக்கள் என்னை மட்டுமே நோக்கமாக வைத்து இந்த மைதானத்தில் இவ்வளோ கடுமையான வெயிலுக்கு மத்தியில் புழுதியோடு நிற்கிறார்களே, அந்த மக்களை நீங்கள் பாருங்கள்.
பாதாளத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களிலிருந்து பயணித்து வந்த மக்கள் என்னை மட்டுமே நோக்கமாக வைத்து இந்த மைதானத்தில் இவ்வளவு கடுமையான வெயிலுக்கு மத்தியில் புழுதியோடு நிற்கிறார்களே, அந்த மக்களை நீங்கள் பாருங்கள்.
என் ரஹ்மத்தை பார்த்தவர்கள் மீண்டிருக்கிறார்கள்.
ரஹ்மத்தை பார்த்தவர்கள் மீண்டிருக்கிறார்கள்.
அவருடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன், அவர்களுக்குரிய அதாபை நான் மன்னிக்குகிறேன் என்று ரப்பு அரஃபா மைதானத்தில் நிற்கிற ஹாஜிகளை பார்த்து அவருடைய மலக்குமார்களிடத்தில் பெருமை பேசுகிறான் என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவருடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன், அவர்களுக்கு அதாபை நான் மன்னிக்கிறேன் என்று ரப்பு அரஃபா மைதானத்தில் இருக்கிற ஹாஜிகளை பார்த்து அவருடைய மலக்குமார்களிடத்தில் பெருமை பேசுகிறான் என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இ எம் ஹனீஃபா அவர்கள் பாடுவதைப் போல லட்சக்கணக்கில் மக்களை எல்லாம் அங்கே காணலாம்.
அவர்கள் பாடுவதைப் போல லட்சக்கணக்கில் மக்களை எல்லாம் அங்கே காணலாம்.
லட்சக்கணக்கில் மக்கள் மண்ணு போடப்பட்டால் கீழே விழா விழாத அளவிற்கு கூடி நிற்கிற அந்த மக்கள்.
லட்சக்கணக்கில் மக்கள் மண்ணு போடப்பட்டால் விடாத அளவிற்கு கூடி நிற்கிற அந்த மக்கள் உலகத்தில் எங்கேயும் அப்படி ஒரு கூட்டத்தை பார்த்து விட முடியாது.
உலகத்தில் எங்கேயும் அப்படி ஒரு கூட்டத்தை பார்த்து விட முடியாது. ஏன் தெரியுமா?
ஏன் தெரியுமா?
ஆயிரங்கள் லட்சங்கள் கூடலாம், ஆனால் மன தூய்மையோடு ஒரு முஃமின் நிற்கிற இடம் அரஃபா மைதான்.
ஆயிரங்கள் லட்சங்கள் கூடலாம், ஆனால் மன தூய்மையோடு ஒரு நிற்கிற இடம் அரஃபா மைதான்.
எனவே தான் இமாம் நவவி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுவார்கள், வஹுவ அஅஸமு மஜாமிஇ துன்யா, துன்யாவில் கூட்டப்படுகிற கூட்டங்களிலேயே ஆக மகத்துவமான கூட்டம் அரஃபா மைதானத்தில் கூடப்படுகிற கூட்டம் என்றார்கள்.
எனவே தான் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுவார்கள், துன்யா, துன்யாவில் கூட்டப்படுகிற கூட்டங்களிலேயே ஆக மகத்துவமான கூட்டம் அரஃபா மைதானத்தில் கூடப்படுகிற கூட்டம் என்றார்.
எத்தனை எத்தனை இறைநேச செல்வர்கள் கூடுகிற இடம், மன தூய்மையானவர்கள் கூடுகிற இடம், ஒருவருக்கொருவர் குரோதம் இல்லாத மனப்பான்மையோடு நிற்கிற இடம், அல்லாஹுவை நோக்கி கை உயர்த்தி பிரார்த்தனை செய்கிற இடம், தன்னையே மறந்து ஃபனா ஃபில்லா அல்லாஹுவில் தன்னை அழித்துக் கொண்டு ரப்பே என்று கதறுகிற அந்த குரல்கள் நிரம்பி நிற்கிற இடம்.
எத்தனை இறைநேச செல்வர்கள் கூடுகிற இடம், தூய்மையானவர்கள் கூடுகிற இடம், ஒருவருக்கொருவர் குரோதம் இல்லாத மனப்பான்மையோடு நிற்கிற இடம், அல்லாஹ்வை நோக்கி கை உயர்த்தி பிரார்த்தனை செய்கிற இடம், தன்னையே அல்லாஹ்வில் தன்னை அழித்துக் கொண்டு ரப்பே என்று கதறுகிற அந்த குரல்கள் நிரம்பி நிற்கிற இடம்.
நமக்கெல்லாம் சமீபத்தில் இந்த வருடத்தில் ஹஜ்ஜிக்கு சென்ற ஹாஜிகளில் அதிசயமான ஒருவரை பற்றி நாம் படித்திருப்போம், பார்த்திருப்போம்.
எல்லாம் சமீபத்தில் இந்த வருடத்தில் ஹஜ்ஜிக்கு சென்ற ஹாஜிகளில் அதிசயமான ஒருவரை பற்றி நாம் படித்திருப்போம், பார்த்திருப்போம்.
ஆமீர் என்ற ஒருவர் லிபியாவிலிருந்து ஹஜ்ஜிக்கு புறப்படுகிறார்.
ஆமீர் என்ற ஒருவர் லிபியாவிலிருந்து ஹஜ்ஜிக்கு புறப்படுகிறார்.
ஏர்போர்ட்டில் போன அந்த ஹாஜிக்கு காத்திருந்த அதிசயம் அதிர்ச்சி.
ஏர்போர்ட்டில் போன அந்த ஹாஜிக்கு காத்திருந்த அதிசயம் அதிர்ச்சி.
அவர் புறப்பட்டு செல்ல வேண்டிய அந்த ஏர்போர்ட்டில் நிற்கக்கூடிய பிளைட்டு கிளம்பி போயிடுச்சு.
அவர் புறப்பட்டு செல்ல வேண்டிய அந்த ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய பிளைட் கிளம்பி போயிடுச்சு.
அங்கே நிற்பவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு இந்த வருஷம் ஹஜ்ஜிக்கு போக முடியாது, நீங்க திரும்ப வீட்டுக்கு போயிருங்கன்னா.
நிற்பவர்கள் சொன்னார்கள், இந்த வருஷம் ஹஜ்ஜிக்கு போக முடியாது, வீட்டுக்கு போயிருங்கன்னா.
இல்ல, நான் என் ரப்பை சந்திக்க வேண்டும், என் ரப்பை நான் சந்திக்க வேண்டும் என்று வார்த்தை பேசிய அந்த ஆமிர் போன பிளைட்டு திரும்ப வருது, இன்ஜின்ல கோளாறுன்னு சொல்லி மைதானத்தில் வந்து நிற்குது, எல்லாம் சரி செய்யப்படுது.
இல்ல, ரப்பை சந்திக்க வேண்டும், ரப்பை நான் சந்திக்க வேண்டும் என்று வார்த்தை பேசிய அந்த ஆமிர் போன பிளைட் திரும்ப வருது, இல்ல கோளாறு மைதானத்துக்கு வந்து நிற்குது, எல்லாம் சரி செய்யப்படுது.
திரும்பவும் அந்த பிளைட்டு கிளம்புறதுக்கு முன்னால ஆமிரை ஏத்திட்டு போங்களேங்கும் போது அந்த பிளைட்ல இருந்த பைலட் சொன்ன வார்த்தை, இனிமே கதவெல்லாம் திறக்க முடியாது, பிளைட்டு கிளம்பிட்டான்.
திரும்பவும் அந்த பிளைட் கிளம்புறதுக்கு முன்னால ஆமிரை ஏற்றிட்டு போகும் போது பிளைட்ல இருந்த பைலட் சொன்ன வார்த்தை, கதவெல்லாம் திறக்க முடியாது, பிளைட்டு கிளம்பிட்டான்.
போன பிளைட்டு திரும்பவும் வருது.
போன பிளைட் திரும்பவும் திரும்பவும் வருது, மைதானத்துக்கு வருது.
திரும்பவும் வருது, மைதானத்துக்கு வருது. திரும்பவும் ஆமிரை ஏத்திட்டு போங்க.
திரும்பவும் ஆமிரை ஏற்றிட்டு போங்க.
எல்லாம் சரி செஞ்சதுக்கு பின்னால பைலட்டு சொன்ன வார்த்தை இல்ல, கதவு திறக்க முடியாது.
எல்லாம் சரி செஞ்சதுக்கு பின்னால பைலட் சொன்ன வார்த்தை இல்ல, கதவு திறக்க முடியாது.
திரும்ப போகுது. போன பிளைட்டு மூணாவதும் திரும்ப வருது.
திரும்ப போகுது. போன பிளைட்டு மூணாவது திரும்ப வருது.
ஆமிரை ஏற்றி கொண்டு தான் காபாவை நோக்கி கிளம்பியது அந்த பிளைட்.
ஆமிரை ஏற்றிக்கொண்டு தான் காபாவை நோக்கி கிளம்பியது அந்த பிளைட்.
அருமையானவர்களே, ஆமிருடைய உள்ளத்தில் இருந்த அந்த இறையச்சம், தூய்மையான எண்ணம், இதை போல எத்தனையோ லட்சக்கணக்கு ஆமிர்கள் மன தூய்மையோடு ஒன்று கூட இடம்தான் அந்த அரஃபா மைதானம்.
ஆமிருடைய உள்ளத்தில் இருந்த அந்த இறையச்சம், தூய்மையான எண்ணம், இதை போல எத்தனையோ லட்சக்கணக்கான ஆமிர்கள் தூய்மையோடு ஒன்று கூடிய இடம்தான் அரஃபா மைதானம்.
அல்லாஹ்விடத்தில் கை கரம் உயர்த்தி கேட்கிற அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்கிறான் என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹ்விடத்தில் கை கரம் உயர்த்தி கேட்கிற அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்கிறான் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹ் அந்த நசீபை நமக்கும் தருவானாக.
அல்லாஹ் அந்த தருவானாக.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நஜ்து தேசத்திலிருந்து ஒரு கூட்டம் வந்தது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு கூட்டம் வந்தது.
வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், கைஃபல் ஹஜ், ஹஜ் எப்படி செய்யணும்?
கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், கைஃபல் ஹஜ், ஹஜ் எப்படி செய்யணும்?
பெருமானார் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ்ஜி என்று சொன்னாலே அரஃபா தான்.
பெருமானார் சொன்னார்கள், ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ் என்று சொன்னாலே அரஃபா தான்.
ஒருவன் அரஃபாவை சந்திக்கவில்லையானால் அவனுடைய ஹஜ் ஹஜ்ஜாக ஆகாது.
அரஃபாவை சந்திக்கவில்லையானால் அவனுடைய ஹஜ்ஜாக ஆகாது.
ஹஜ்ஜிக்கான சொல்லப்படுகிற கடமையின் மிக முக்கியமான ஒன்று அரஃபாவில் நிற்க வேண்டும்.
சொல்லப்படுகிற கடமையில் முக்கியமான ஒன்று அரஃபாவில் நிற்க வேண்டும்.
அது ஹஜ்ஜினுடைய பிரதானமான அமல்.
அது ஹஜ்ஜுடைய பிரதானமான அமல்.
ஏன் இதற்கு அரஃபா என்று பெயர் வந்தது?
ஏன் இதற்கு அரஃபா என்று பெயர் வந்தது?
அரஃபா என்றால் என்ன அர்த்தம்?
அரஃபா என்றால் என்ன அர்த்தம்?
உணர்ந்தான், அறிந்தான் என்று பொருள்.
உணர்ந்தான், அறிந்தான் என்று பொருள்.
சதி சையதுனா ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுவன உலகத்திலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு அல்லாஹ் புவியில் இறக்குகிறான்.
சையதுனா ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுவன உலகத்திலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு அல்லாஹ் பூமியில் இறக்குகிறான்.
புவியில் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நூத் என்று சொல்லப்படுகிற இலங்கையில் இருக்கக்கூடிய ஜபலில் மலையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்படுகிறார்கள்.
பூமியில் வந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நூர் என்று சொல்லப்படுகிற இலங்கையில் இருக்கக்கூடிய ஜபலில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்படுகிறார்கள்.
சையதுனா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜித்தாவில் இறக்கப்படுகிறார்கள்.
ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜித்தாவில் இறக்கப்படுகிறார்கள்.
இரண்டு பேர்களும் வெவ்வேறு இடங்களில் பல கிலோமீட்டர் தூரங்களில் இறக்கப்பட்டவர்கள் கொஞ்ச நாள் கழித்ததற்கு பின்னால் சந்திக்கிறார்கள் அந்த இடங்களில்.
இரண்டு பேர்களும் வெவ்வேறு இடங்களில் பல கிலோமீட்டர் தூரங்களில் இறக்கப்பட்டவர்கள் நாள் கழித்ததற்கு சந்திக்கிறார்கள் அந்த இடங்களில்.
அவர்களில் அவர்கள் இருவர்கள் இருவர்களும் நெருங்கிய பகுதிதான் முஸ்தலிஃபா.
அவர்கள் அவர்கள் இருவர்களும் நெருங்கிய பகுதிதான் முஸ்தலிஃபா.
இஸ்தலஃப என்று சொன்னால் நெருங்கினான் என்று பொருள்.
நெருங்கினான் என்று பொருள்.
முஸ்தலிஃபாவில் அவர்கள் இருவர்களும் நெருங்கினார்கள்.
முஸ்தலிஃபாவில் அவர்கள் இருவர்களும் நெருங்கினார்கள்.
அரஃபா மைதானத்தில் பல நாட்களுக்கு பின்னால் ஒருவருக்கு ஒருவர் சந்தித்தார்கள்.
அரஃபா மைதானத்தில் பல நாட்களுக்கு பின்னால் ஒருவருக்கு ஒருவர் சந்தித்தார்கள்.
எனவே அந்த இடத்திற்கு அரஃபா என்று பெயர் வந்தது.
எனவே அந்த இடத்திற்கு அரஃபா என்று பெயர் வந்தது.
இரண்டு பேர்களும் ஒன்று கூடிய இடம் ஜம் என்று சொல்லப்படுகிற மக்கமா நகரத்தில் இதே பகுதிகளை ஒட்டு வருகிற இடம்.
இரண்டு பேர்களும் ஒன்று கூடிய இடம் ஜம் என்று சொல்லப்படுகிற மக்கமா நகரத்தில் பகுதிகளை ஒட்டு வருகிற இடம்.
இப்படி ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பல நாட்களுக்கு பின்னால் உலகுக்கு வந்ததற்கு பிறகு இரண்டுவர்கள் இருவர்களும் சந்தித்ததன் காரணமாகத்தான் அந்த இடத்திற்கு அரஃபா என்று பெயர் வந்தது.
ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பல நாட்களுக்கு பின்னால் உலகுக்கு வந்ததற்கு பிறகு இருவர்களும் சந்தித்ததன் காரணமாகத்தான் அரஃபா என்று பெயர் வந்தது.
இன்னொரு காரணத்தை சொல்லுவார்கள், சையதுனா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சையதுனா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு அல்லாஹ் ஹஜ்ஜுனுடைய பாடங்களை புகட்டுகிறார்.
இன்னொரு காரணத்தை சொல்லுவார்கள், இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு அல்லாஹ் ஹஜ்ஜுடைய பாடங்களை புகட்டுகிறார்.
எப்படி ஹஜ்ஜு செய்ய வேண்டும், எந்த எந்த இடங்கள்ல எப்படி அமல் செய்ய வேண்டும், எந்த எந்த இடங்கள்ல ஜம்அ செய்து தொழ வேண்டும், இப்படியெல்லாம் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஹஜ்ஜினுடைய பாடத்தை புகட்டியதற்கு பின்னால் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் நபியை பார்த்து கேட்டார்களாம், ஹல் அரஃப்த இங்க விளங்கிட்டீங்களா?
எப்படி ஹஜ் செய்ய வேண்டும், இடங்களில் எப்படி அமல் செய்ய வேண்டும், எந்த எந்த இடங்களில் ஜும்ஆ செய்து தொழ வேண்டும், இப்படியெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஹஜ்ஜுடைய பாடத்தை பின்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் நபியை பார்த்து கேட்டார்கள், விளங்கிட்டீங்களா?
ஹஜ்ஜினுடைய அமல் என்னன்னு புரிஞ்சுதா உங்களுக்கு?
என்னுடைய அமல் என்னன்னு புரிஞ்சுதா உங்களுக்கு?
எப்படி அமல் செய்ய வேண்டும் என்று தெரிந்ததா?
எப்படி அமல் செய்ய வேண்டும் என்று தெரிந்ததா?
உடனே இப்ராஹிம் நபி சொன்னார்களாம், நஅம், நான் புரிந்து கொண்டேன்.
இப்ராஹிம் நபி சொன்னார்கள், நான் புரிந்து கொண்டேன்.
அந்த இடம் அரஃபாவுடைய மைதான், சும்மியத் அரஃபா.
அரஃபாவுடைய மைதானம் அரஃபா.
எனவே அந்த இடத்திற்கு அரஃபா என்று பெயர் வைக்கப்பட்டதாக கிதாபுகளில் பார்க்க முடியும்.
எனவே அந்த இடத்திற்கு அரஃபா என்று பெயர் வைக்கப்பட்டதாக கிதாபுகளில் ஆக சிறந்த இடம் அரஃபாவுடைய மைதானம்.
ஆக சிறந்த இடம் அரஃபாவுடைய மைதான். அருமையான சகோதரர்களே, இந்த அரஃபாவிற்கும் உம்மத்தே முஹம்மதியாவான நமக்குமான தொடர்பு என்ன?
சகோதரர்களே, அரஃபாவிற்கும் உம்மத்தே முஹம்மதியாவான நமக்குமான தொடர்பு என்ன?
உலகம் தோன்றிய காலத்தில் மனித சமுதாயத்தை அல்லாஹ் படைப்பதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் புவியில் மலக்குமார்களால் அமைக்கப்பட்ட அந்த காபத்துல்லா, அங்கிருந்து துவங்கிய அந்த காபாவோடு இருக்கிற மனித சமுதாயத்தின் தொடர்பும் இதே உம்மத்தை முஹம்மதியாவாக அமர்ந்திருக்கும் நமக்குமான தொடர்பு என்ன?
உலகம் தோன்றிய காலத்தில் மனித சமுதாயத்தை அல்லாஹ் படைப்பதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் புவியில் அமைக்கப்பட்ட கஅபத்துல்லாஹ், அங்கிருந்து அந்த கஅபாவோடு இருக்கிற மனித சமுதாயத்தின் தொடர்பும் இதே முஹம்மதியாவாக அமர்ந்திருக்கும் நமக்குமான தொடர்பு என்ன?
அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களின் துவக்கத்தில் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பியவன்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களின் துவக்கத்தில் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பியவர்.
அங்கிருந்து தீனில் இஸ்லாமை அல்லாஹ் அப்படியே படிப்படியாக கொண்டு வந்தவன்.
அங்கிருந்து இஸ்லாமை அல்லாஹ் படிப்படியாக கொண்டு வந்தவர் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிற பொழுது அவர்கள் அந்த மைதானத்தில் நின்று கொண்டு அவர்கள் பேசிய வார்த்தை அன்றைய தினம் அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வஅத்மம்து அலைக்கும் நிஅமதி வரதீது லக்கும் இஸ்லாம தீனா.
சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிற பொழுது அவர்கள் அந்த மைதானத்தில் நின்று கொண்டு அவர்கள் பேசிய வார்த்தை அன்றைய தினம், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் கடைசி நேரத்தில் பெருமானார் அவர்கள் ஆற்றிய உரை அது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதா கடைசி நேரத்தில் ஆற்றிய உரை, அவர்கள் பேசிய வார்த்தை அல்லாஹ் இறக்கிய அந்த வசனம் அரஃபா மைதானத்தில் கேட்டார்கள், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுடைய தீன் இன்றைய நாள் நான் பூர்த்தியாக்கி இருக்கிறேன்.
அவர்கள் பேசிய வார்த்தை அல்லாஹ் இறக்கிய அந்த வசனம் அரஃபா மைதானத்தில் வைத்து நாயகம் கேட்டார்கள், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுடைய தீன் இன்றைய நாள் நான் பூர்த்தியாக்கி இருக்கிறேன். வஅத்மம்து அலைக்கும் நிஅமதி, ரப்பு சொல்லுகிறான், என்னுடைய நிஅமத்தை உங்கள் மீது நான் பரிபூர்ணப்படுத்தி விட்டேன்.
அத்மம்து அலைக்கும் நிஅமதி, சொல்லுகிறான், நிஅமத்தை நான் பரிபூர்ணப்படுத்தி விட்டேன்.
வரதீத்து லக்குமுல் இஸ்லாம தீனா, இஸ்லாமை நான் தீனாக உங்களிடத்திலிருந்து நான் பொருந்திக் கொண்டேன் என்று ரப்பு பேசிய அந்த வார்த்தை இறங்கி அந்த இடம் அரஃபா மைதானம்.
வரதீது லக்கும் இஸ்லாம தீனா, இஸ்லாமை நான் தீனாக உங்களிடத்திலிருந்து நான் பொருந்திக் கொண்டேன் என்று ரப்பு பேசிய அந்த வார்த்தை இறங்கி அந்த இடம் அரஃபா மைதானம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசியை அறிவித்த இடமும் அரஃபா மைதானம்.
அவர்களுடைய கடைசியை அறிவித்த இடம் அரஃபா மைதானம்.
இதற்கு பின்னால் அடுத்த ஆண்டு பெருமானார் அவர்கள் இங்கே புவியில் இருக்க மாட்டார்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவாலேயே பெருமானார் அவர்கள் சூசகமாக அறிவித்த இடம் அரஃபா மைதானம்.
பெருமானார் அவர்கள் இங்கே புவியில் இருக்க மாட்டார்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவாலேயே பெருமானார் அவர்கள் சூசகமாக அறிவித்த இடம் அரஃபா மைதானம்.
அரஃபாவுடைய அந்த பிரசங்கத்தை துவங்குகிற அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்து பேசிய வார்த்தை, ஐயுஹன்னாஸ் ஐயுஹன்னாஸ் இஸ்மஉ கௌலி ஃபஇன்னி லா அத்ரி லஅல்லி லா அல்காக்கும் பஅத யௌமி ஹாதா.
அரஃபாவுடைய அந்த பிரசங்கத்தை அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்து பேசிய வார்த்தை, அய்யுஹன்னாஸ் அய்யுஹன்னாஸ் இஸ்மஉ கௌலி லா அத்ரி லஅல்லி லா அல்காக்கும் பஅத யௌமி ஹாதா.
மனிதர்களே, ஐயுஹன்னாஸ் இஸ்மஉ கௌலி, என்னுடைய சத்தத்தை நீங்கள் கேளுங்கள்.
மனிதர்களே, அய்யுஹன்னாஸ் இஸ்மஉ கௌலி, என்னுடைய சத்தத்தை நீங்கள் கேளுங்கள்.
ஃபஇன்னி லா அத்ரி ஃபஇன்னி லா அத்ரி, நான் எனக்கு தெரியாது, இதற்கு பின்னால் இதே போன்ற ஒரு நாளில் நான் இங்கே இருப்பனா என்பது எனக்கு தெரியாது, இது அடுத்த வருடத்திற்கு நான் இருக்க மாட்டேன் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கடைசி உரையாக அரஃபா மைதானத்தின் மக்களோடு பேசுகிறார்கள்.
லா அத்ரி லா அத்ரி, நான் எனக்கு தெரியாது, பின்னால் இதே போன்ற ஒரு நாளில் நான் இருப்பனா என்பது எனக்கு தெரியாது, அடுத்த வருடத்திற்கு நான் இருக்க மாட்டேன் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கடைசி உரையாக அரஃபா மைதானத்தில் மக்களோடு பேசுகிறார்.
இந்த கூட்டத்தில் யாரெல்லாம் நின்னா?
யாரெல்லாம் நின்னா
சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய முதுகில் சுமந்து மலைகளில் கரடுமுரடான பாதைகளில் ஏறிய அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் உயிரை கூட துச்சமாக கருதி கொண்டு அந்த ஹிரா குகையில் சென்று அங்கிருக்கக்கூடிய விஷச்சத்துக்களின் அந்த ஓட்டைகளை எல்லாம் அடைத்து விட்டு வெளியில் வந்து பேசினாரே, நாயகமே இந்த அபூபக்கர் இங்கு இல்லை, முஹம்மது மட்டும்தான் உண்டு என்று பேசினார்களே, அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னால் இருக்க பெருமானார் அவர்கள் சொன்ன வார்த்தை, இஸ்மஉ கௌலி, என் பேச்சை கேளுங்கள், இதற்கு பின்னால் நீங்கள் கேட்பதற்கான வாய்ப்பமையாமல் போகலாம் என்ற போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முன்னால் இருக்கிறார்கள்.
உயிரை கூட துச்சமாக கருதி கொண்டு அந்த ஹிரா குகையில் சென்று அங்கிருக்கக்கூடிய அந்த ஓட்டைகளை எல்லாம் அடைத்து விட்டு வெளியில் வந்து பேசினார்கள். நாயகமே, இந்த அபூபக்கர் இங்கே இல்லை, முஹம்மது மட்டும்தான் என்று பேசினார்களே. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முன்னால் இருக்க பெருமானார் அவர்கள் சொன்ன வார்த்தை, இஸ்மஉ கௌலி, என் பேச்சை கேளுங்கள், பின்னால் நீங்கள் கேட்பதற்கான வாய்ப்பமையாமல் போகலாம் என்ற போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முன்னால் இருக்கிறார்.
தன் உயிரை உச்சமாக துச்சமாக கருதி கொண்டு மதீனாவிற்கு பெருமானார் அவர்கள் இடம்பெயர்கிற பொழுது மக்கமா நகரத்தில் நாயகம் படுத்துறங்குகிற கட்டிலில் தான் உறங்கினார்களே, அலியுன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னால் இருக்கிறார்கள்.
உயிரை உச்சமாக துச்சமாக கருதி கொண்டு மதீனாவுக்கு பெருமானார் அவர்கள் இடம்பெயர்கிற பொழுது மக்கா நகரத்தில் நாயகம் படுத்துறங்குகிற கட்டிலில் தான் உறங்கினார்களே, அலியும் ரலியல்லாஹு முன்னால் இருக்கிறார்கள்.
நாயகம் சொல்கிறார்கள், இதற்கு பின்னால் என் பேச்சை கேட்பதற்கான வாய்ப்பமையாமல் போகலாம், இஸ்மஉ கௌலி, என் பேச்சை கேளுங்கிறார்கள்.
நாயகம் சொல்கிறார்கள், பின்னால் என் பேச்சை கேட்பதற்கான வாய்ப்பமையாமல் போகலாம், இஸ்மஉ கௌலி, என் பேச்சை கேளுங்கிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு உயிராக நேசித்த நாயகம் அவர்கள் அக்மார்க்கு கிரேடு வாங்கி கொடுத்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னால் இருக்கிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிராக நேசித்த நாயகம் அவர்கள் அக்மார்க்கு ஏடு வாங்கி கொடுத்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னால் இருக்கிறார்கள்.
ஒரு மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும் என்கிற அழகிய பண்பை சமுதாயத்தின் பூமியின் அடித்தட்டில் விதைத்த பெருமானார் அவர்கள் அதன் மூலமாக முளைத்து உயர்ந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்க நாயகம் பேசினார்கள்.
ஒரு மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும் என்கிற அழகிய பண்பை சமுதாயத்தின் பூமியின் அடித்தட்டில் பெருமானார் அவர்கள் அதன் மூலமாக உழைத்து உயர்ந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்க நாயகம் பேசினார்கள்.
என் பேச்சை இதற்கு பின்னால் கேட்பதற்கான வாய்ப்பமையாமல் போகலாம், என் பேச்சை கேளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை துவங்கிய அந்த இடம் அரஃபா மைதானம்.
பேச்சை வாய்ப்பமையாமல் போகலாம், பேச்சை கேளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை துவங்கிய அந்த இடம் அரஃபா மைதானம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை துவங்கியது மட்டுமல்ல, அவர்களுடைய உரையினுடைய கடைசி இடமும் அரஃபா மைதானம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை துவங்கியது மட்டுமல்ல, அவர்களுடைய கடைசி அரஃபா மைதானம்.
அப்படி ஒரு பேச்சை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசவில்லை.
அப்படி ஒரு பேச்சை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசவில்லை.
நாயகத்தினுடைய அறுபத்தி மூன்று ஆண்டு காலத்தினுடைய ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த சுருக்கமான பேச்சை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரஃபா மைதானத்தில் பேசினார்கள்.
நாயகத்தினுடைய அறுபத்தி மூன்று ஆண்டு காலத்தினுடைய ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த சுருக்கமான பேச்சை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபா மைதானத்தில் பேசினார்கள்.
அப்படி என்ன பேசினார்கள்?
என்ன பேசினார்கள்?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐயுஹன்னாஸ் ஐயுஹன்னாஸ் ஃபஇன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் வ அஅராதக்கும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அய்யுஹன்னாஸ் திமாஅக்கும் வஅம்வாலக்கும் வஅராதக்கும்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய உடைமைகளும் உங்களுடைய உயிர்களும் உங்களுடைய பொருளாதாரங்களும் அனைத்தும் கண்ணியமானது.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய உடைமைகள், உங்களுடைய உயிர்களும் உங்களுடைய பொருளாதாரங்களும் அனைத்தும் கண்ணியமானது.
எப்படி இந்த ஊர் கண்ணியமானதோ, எப்படி இந்த அரஃபாவுடைய நாள் கண்ணியமானதோ, இதை போல உங்களில் ஒருவருடைய உயிர் கண்ணியமானது, உங்களுடைய உடைமைகள் கண்ணியமானது, அதை நீங்கள் மதிக்க வேண்டும் என்கிற உரத்த வார்த்தையை, உயர்ந்த செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமுதாய மக்களுக்கு முன்னால் எடுத்து வைத்தார்கள்.
எப்படி இந்த ஊர் கண்ணியமானதோ, எப்படி இந்த அரஃபாவுடைய நாள் கண்ணியமானதோ, இதை போல உங்களில் ஒருவருடைய உயிர் கண்ணியமானது, உங்களுடைய உடைமைகள் கண்ணியமானது, அதை நீங்கள் மதிக்க வேண்டும் என்கிற உரத்த வார்த்தையை, உயர்ந்த செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாய மக்களுக்கு முன்னால் எடுத்து என்ன காரணம்?
என்ன காரணம்? அதுவரையிலேயும் ஜாதி பேத ஜாதியோடு வாழ்ந்த மக்கள், உயர்ந்தவர் என்று வாழ்ந்த மக்கள், தாழ்ந்தவன் என்று ஒருவன் உண்டு என்று வாழ்ந்த மக்கள், மனிதனை மனிதனாக மதிக்காத சமுதாயம், பெண்களை பெண்களாக மதிக்காத சமுதாயம்.
ஜாதியோடு வாழ்ந்த மக்கள், உயர்ந்தவர் என்று வாழ்ந்த மக்கள், தாழ்ந்தவன் என்று வாழ்ந்த மதிக்காத சமுதாயம், மதிக்காத சமுதாயம்.
என் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது மக்கமா நகரத்தில் தடம் பதித்தார்களோ, பாதம் பதித்தார்களோ, அதுவெல்லாம் துடைத்து எறியப்பட்டிருந்தாலும் நாயகம் அதனுடைய ஒட்டுமொத்த செய்தியாக அரஃபா மையத்தில் சொன்னார்கள், உங்களுடைய உயிர்களும் உடைமைகளும் மதிக்கப்பட வேண்டியவை.
அவர்கள் மதிக்கப்பட வேண்டியது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சொல்லும் போது கூட இந்த புனிதமான அரஃபாவோடு சேர்த்து பேசினார்களா இல்லையா?
கூட பேசினார்களா இல்லையா?
அப்படியானால் ஒரு மனிதனுடைய உயிர் எவ்வளவு முக்கியமானது என்பதை நாயகம் உணர்த்துகிறார்கள். ஒரு தடவை காபாவில் சுத்திக்கிட்டே இருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவை பார்த்து சொன்னார்கள், காபாவை, உன்னை விடவும் மனிதனுடைய உயிர் அல்லாஹுவிடத்தில் மேலானது என்றார்.
காபாவை
இன்னைக்கு பலஸ்தீன்ல பலஸ்தீன்ல பச்சினம் குழந்தைகள் கொடூரமான முறையில் கொல்லப்படுகிறார்கள்.
பலஸ்தீன்ல குழந்தைகள் கொடூரமான முறையில் கொல்லப்படுகிறார்கள்.
இன்னும் சில மணி துளிகளில் அவர்களுக்கான உணவாதாயங்கள் ஆதாயங்கள் இல்லாமல் போகலாம் என்று சமய வலைத்தளங்களிலும் அதுபோன்ற செய்திகளை நாம் பார்க்கிறோம்.
உணவாதாயங்கள் இல்லாமல் போகலாம் என்று சமீப போன்ற செய்திகளை நாம் பார்க்கிறோம்.
ஆனால் எல்லா ஆதிக்கமும் கையில இருந்து கொண்டும் கூட அந்த மக்களை பாதுகாக்காமல் இருக்கிறோம் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த உரைக்கான சரியான பிரதிபலிப்பு நம்மிடத்தில் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும்.
ஆனால் எல்லா ஆதிக்கமும் கையில இருந்து மக்களை பாதுகாக்காமல் இருக்கிறோம் என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும்.
அருமையான சகோதரர்களே, பிறருடைய உயிரை பாதுகாக்க வேண்டும், பிறருடைய மானத்தை பாதுகாக்க வேண்டும், பிறருடைய உடைமையை பாதுகாக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் மிக தெளிவாகவே சொல்லுகிறது.
உண்மையான சகோதரர்களே, உயிரை பாதுகாக்க வேண்டும், பிறருடைய மானத்தை பாதுகாக்க வேண்டும், உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்பதை தெளிவாகவே சொல்லுகிறார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு கிராமவாசி வர்றார்.
கிராமவாசி வர்றார்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு கிராமவாசி வந்து சொல்றார், யா ரசூலல்லாஹ், நான் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவன்.
புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்.
எங்க ஊர்ல போய் நான் சொன்னேன், நான் இந்த மாதிரி இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன், நீங்க எல்லாம் இஸ்லாத்துக்கு வந்தால் நம்முடைய பஞ்சங்கள் எல்லாம் தீர்ந்து போகும், நமக்கான உணவு தேவைகளை எல்லாம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுப்பாங்க.
ஊர்ல போய் நான் சொன்னேன், நான் இந்த மாதிரி இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேன், எல்லாம் இஸ்லாத்துக்கு வந்தால் பஞ்சங்கள் எல்லாம் தீர்ந்து போகும், நமக்கான உணவு தேவைகளை எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுப்பாங்க.
நான் வீர வார்த்தைகளை பேசிவிட்டு இப்போது உங்களிடத்துல வந்து நிற்கிறேன் யா ரசூலல்லாஹ்.
நான் வீர வார்த்தைகளை பேசிவிட்டு ரசூலுல்லாஹ், வேலை நான் உங்களுக்கு தேவையான போகாம இருந்தா மக்கள் எல்லாம் திரும்பவும் அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியில் போய்விடுவார்கள்.
ஒருவேளை நான் உங்களுக்கு தேவையான பொருட்களை கொண்டு போகாம இருந்தா அந்த மக்கள் எல்லாம் திரும்பவும் அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியில் போய்விடுவார்கள். எனவே நீங்க ஏதாவது கொடுக்கணும்னு கேட்கிறாங்க.
எனவே நீங்க ஏதாவது கொடுக்கணும்னு கேட்கிறாங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த கிராமவாசி இருவர்களும் பேசிக் கொண்டிருந்ததை ஸைத் இப்னு சஅனா என்கிற ஒரு பாதிரியார் இதை கேட்டுக்கிட்டே இருக்கிறார்.
கிராமவாசி இருவர்களும் பேசிக் கொண்டிருந்தார். பாதிரியார் கேட்டுக்கிட்டே இருக்கிறார்.
அவர் பக்கத்துல வந்தார்.
பக்கத்துல வந்தார்.
வந்து பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அவர் கேட்கிற மாதிரி நான் உங்களுக்கு தேவையான பொருட்களை நான் கொடுக்கிறேன், அந்த கிராமவாசிகளுக்கு நீங்க கொடுங்க.
பெருமானார் அவர்கள் சொன்னார், கேட்கிற மாதிரி நான் உங்களுக்கு தேவையான பொருட்களை நான் கொடுக்கிறேன், கிராமவாசிகளுக்கு நீங்க கொடுங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடனாக யாராவது தரமாட்டீங்களான்னு இதை கேட்டுட்டு இருக்கும் போதுதான் இந்த ஸைத் இப்னு சஅனா என்கிற அந்த பாதிரியார் வந்து சொல்றாரு, நான் கொடுக்குகிறேன், ஆனா கடனா கொடுக்கிறேன், அதுக்கு ஒரு நிபந்தனை.
யாராவது தரமாட்டீங்களான்னு கேட்டுட்டு இருக்கும் போதுதான் நான் கொடுக்கிறேன், நான் கொடுக்கிறேன், ஒரு
நாயகம் கேட்பார்கள், என்ன நிபந்தனை?
இன்னாருடைய தோட்டத்திலிருந்து விளைச்சல் வரும்போது எனக்கு அந்த பேரித்த பழங்கள் மொத்தமாக எனக்கு கொடுக்க வேண்டும்.
இன்னாருடைய தோட்டத்திலிருந்து விளைச்சல் வரும்போது பேரித்த மொத்தமாக எனக்கு கொடுக்க வேண்டும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரின்னு சொல்றாங்க.
சரின்னு சொல்றாங்க.
அப்ப அந்த பாதிரியார் எண்பது தீனாரை பையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கரத்துல கொடுக்கிறார்.
பாதிரியார் தீனாரை பையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமானார் கிராமவாசிகளுக்கு கொடுத்து, நீங்கள் போய் உங்களுடைய கிராமத்து மக்களுக்கு
பெருமானார் அவர்கள் இதை பெற்றுக்கொண்டு அந்த கிராமவாசிகளிடத்தில் கொடுத்து, நீங்கள் போய் உங்களுடைய கிராமத்து மக்களுக்கு இதை விநியோகித்து கொடுங்கள் என்று சொல்கிறார்கள். அந்த கிராமவாசி புறப்பட்டு போயிட்டார்.
கிராமவாசி புறப்பட்டு போயிட்டார்.
கொஞ்ச நாள் கழிச்சதுக்கு பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப கடனை தரணும்னு சொல்லியிருந்தாங்களா இல்லையா?
நாள் கழிச்சதுக்கு பின்னால்
அந்த நேரம் வருவதற்கு மூன்று நாள் இருக்குது.
இல்லையா? நேரம் வருவதற்கு மூன்று நாள் இருக்குது.
அப்ப பெருமானார் மஸ்ஜித் நபவியில உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுது.
பெருமானார் உட்கார்ந்திருக்கும் போது ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது.
நாயகமும் அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா மூன்று பேர்களும் பள்ளியினுடைய பின்பக்கத்துல உட்கார்ந்திருக்காங்க ஜனாசாவை காத்துக்கொண்டு.
நாயகம் அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா மூன்று பேர்களும் பள்ளியினுடைய ஜனாசாவை காத்துக் கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூவர்களும் ஜனாசா பக்கத்தில் நெருங்கி வரும்போது மூவர்களும் அதற்காக வேண்டி ஆயத்தமாகும் போது அங்கிருந்து ஜனாசாவுக்கு பின்னாலேயே செய்து
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூவர்களும் அந்த ஜனாசா பக்கத்தில் நெருங்கி வரும்போது மூவர்களும் அதற்காக வேண்டி ஆயத்தமாகும் போது அங்கிருந்து அந்த அந்த ஜனாசாவுக்கு பின்னாலேயே வந்துகிட்டு இருந்த அந்த ஸைத் இப்னு சஅனா என்ற அந்த பாதிரியார் ஓடி வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழுத்தை பிடிப்பார்.
பாதிரியார் ஓடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழுத்தை பிடிப்பார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழுத்தை பிடித்துவிட்டு கேட்பார், முஹம்மதே, முஹம்மதே, எங்கே என்னுடைய கடன்?
கழுத்தை முஹம்மதே, முஹம்மதே, என்னுடைய கடன்,
நீங்கள் திருப்பி தர வேண்டிய கடன் எங்கே?
வேண்டிய கடன் நாளாகிவிட்டதா இல்லையா?
நாளாகிவிட்டதா இல்லையா? இப்படித்தான் உங்களுடைய சமுதாய மக்கள் எல்லாம் திருப்பி சரியான முறையில் கடனை தருவதில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டையை பிடித்து கொண்டு இப்படி உயர்ந்த உயர்ந்த குர குரலில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து பேசுவார்.
சமுதாய மக்கள் எல்லாம் முறையில் கடனை தருவதில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டையை உயர்ந்த உயர்ந்த பார்த்து பேசுவார்.
பக்கத்தில் என்ன உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையை தட்டிட்டு சொல்லுவாங்க, இன்னைக்கு மட்டும் ரசூலுல்லாஹ் பக்கத்தில் இல்லைன்னா உன் கழுத்தை எடுத்திருப்பேன். நான் உமர் ரலியல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து கோபமோடு பேசினார்கள்.
உமர் ரலியல்லாஹு கோபமோடு, யா உமர், பேசிய வார்த்தை தவறு, சொன்ன வார்த்தை தவறு.
யா உமர், நீங்கள் பேசிய வார்த்தை தவறு, நீங்கள் சொன்ன வார்த்தை தவறு. அவர் கொடுத்த கடனை திரும்ப கேட்க வந்திருக்கிறார், அவர் மரியாதையாக கேட்டிருக்கலாம்.
அவர் கடனை திரும்ப கேட்க வந்திருக்கிறார், அவர் மரியாதையாக கேட்டிருக்கிறார்.
ஆனால் அவரை பார்த்து நீங்கள் இப்படி பேசிய வார்த்தை தவறு, அதற்காக வேண்டி நீங்கள் பரிகாரம் செய்ய வேண்டும்.
ஆனால் அவரை பார்த்து நீங்கள் இப்படி பேசிய வார்த்தை தவறு, அதற்காக பரிகாரம் செய்ய வேண்டும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப கடனை கொடுப்பதற்கு இன்னும் நாட்கள் இருக்கு.
கடனை கொடுப்பதற்கு இன்னும் நாட்கள் இருக்கு.
இருந்தும் கூட அந்த நபர் வந்து சட்டையை பிடித்து நியாயம் இல்லாமல் நடந்து கொண்ட போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை கண்டிக்காமல் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து சொன்னார்கள், உமரே, நீங்கள் நடந்து கொண்ட முறை சரியில்லை, அதற்கு பகரமாக நீங்கள் அவருக்கு ஈத்த பேரித்த பழங்களுடைய கூடைகளை கொடுக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த பாதிரியாரை அழைத்து கொண்டு இன்ன நபருடைய தோட்டத்துக்கு செல்லுங்கள், அங்கே விளைஞ்சிருக்கக்கூடிய அந்த விளைச்சலில் வந்திருக்கக்கூடிய பேரித்த பழங்களை கொடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட அந்த பாதிரியாரை அனுப்பி வைக்கிறாங்க.
கூட அந்த நபர் வந்து சட்டையை பிடித்து நியாயம் இல்லாமல் நடந்து கொண்ட போது அவர்கள் அவரை கண்டிக்காமல் உமரே, கொண்ட முறை சரியில்லை, பகரமாக நீங்கள் அவருக்கு பேரித்த பழங்களுடைய கூடைகளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு பாதிரியாரை அழைத்து அவருடைய தோட்டத்திற்கு செல்லுங்கள், விளைச்சலில் வந்திருக்கக்கூடிய பேரித்த பழங்களை கொடுங்கள் என்று பாதிரியார் அனுப்பி வைக்கிறார்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு முன்னால போறாங்க, பாதிரியார் பின்னாலே வராரு.
முன்னால போறாங்க, பின்னாலே வரார்.
அங்க போய் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த விளைச்சலில் வந்த பேரித்த பழங்களை எல்லாம் எடுத்து கையில் கொடுக்கிறார்.
எல்லாம் எடுத்து கையில் கொடுக்கிறார்.
கொடுத்து முடிச்சதுக்கு பின்னால திரும்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருபது மரக்கால் பேரித்த பழங்களை எடுத்து திரும்ப கொடுக்கிறாங்க.
பின்னால திரும்ப இருபது மரக்கால் பேரித்த பழங்களை திரும்ப கொடுக்கிறார்.
அந்த பாதிரியார் சொல்றாரு, எதுக்கு இதை கொடுக்குறீங்க?
பாதிரியார் சொல்றாரு, கொடுக்குறீங்க?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை பார்த்து நான் கடிந்து பேசியதற்காக வேண்டி இதை பரிகாரமாக தரச் சொன்னார். உடனே அந்த பாதிரியார் கேட்டாரு, யா உமர், என்ன தெரியலையான்னு கேட்டார். யா உமர், என்ன உங்களுக்கு தெரியலையா?
தெரியலையா?
உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறான், நீங்க யார்? நான் தான் ஸைத் இப்னு சஅனா.
நீங்க யார்? சஅனா.
யா சஅனா, நீங்களா அப்படி நடந்துக்கிட்டீங்க?
நீங்களா அப்படி நடந்துக்கிட்டீங்க?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பத்தி உங்களுக்கு தெரியாதா?
உங்களை பத்தி உங்களுக்கு தெரியாது.
நாயகத்தை பற்றி தெரிந்து கொண்டே நீங்கள் இப்படி நடந்து கொண்டீர்களா என்று கேட்டபோது உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்த அந்த பாதிரியார் சொன்ன வார்த்தை, மா மின் அலாமாத்தின் நுபுவ்வா, பெருமானார் அவர்களுடைய நுபுவத்தினுடைய அடையாளங்களை எல்லாம் நான் தெரிந்து கொண்டேன்.
கொண்டீர்களா என்று கேட்டபோது பாதிரியார் சொன்ன வார்த்தை அவர்களுடைய எல்லாம் நான் தெரிந்து கொண்டேன்.
நான் எதுவெல்லாம் உன் வேதங்களில் படித்தேனோ அத்துணை அடையாளங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் பார்த்தேன்.
நான் எதுவெல்லாம் வேதங்களில் படித்தேனோ அடையாளங்களையும்
ஆனால் இரண்டு அடையாளங்களை தவிர, அந்த அது என்ன இரண்டு அடையாளம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்க அந்த பாதிரியார் சொல்லுவார், பொறுமையின் சிகரமாக நபி இருப்பார், பொறுமையின் சிகரமாக நபி இருப்பார்.
ஆனால் இரண்டு அடையாளங்களை தவிர, இரண்டு அடையாளம் கேட்க பாதிரியார் சொல்லுவார், பொறுமையின் சிகரமாக நபி இருப்பார், சிகரமாக நபி இருப்பார்.
மடமையோடு ஒருவர் ஒருவர் நடந்து கொண்டால் அவரிடத்தில் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வார்.
கடமையோடு ஒருவர் ஒருவர் நடந்து கொண்டால் அவரிடத்தில் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வார்.
இந்த இரண்டையும் இன்றைய தினம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நான் பார்த்தேன், தெரிந்து கொண்டேன்.
இந்த இரண்டையும் இன்றைய தினம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நான் பார்த்தேன், தெரிந்து கொண்டேன்.
இதோ சொல்கிறேன், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற வார்த்தையை சொல்லி ஸைத் இப்னு சஅனா இஸ்லாத்திற்குள்ளால் வருகிறார்.
இதோ சொல்கிறேன், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற வார்த்தையை சொல்லி
அருமையான சகோதரர்களை, அடுத்தவர்களை மதிக்க வேண்டும் என்று வார்த்தையில் பேசிய நாயகம் அல்ல, செயல்முறையில் காட்ட முஹம்மது ரசூலுல்லாஹ்.
அருமையான சகோதரர்களே, அடுத்தவர்களை மதிக்க வேண்டும் என்று வார்த்தையில் பேசிய நாயகம் அல்ல, செயல்முறையில் காட்ட
இதையெல்லாம் பேசிய அந்த இடம் அரஃபா மைதான்.
இதையெல்லாம் பேசிய அந்த இடம் அரஃபா மைதானம்.
அரஃபாவுடைய சிறப்புகளை இப்படி ஏராளமாக சொல்லிக்கொண்டே போகலாம்.
அரஃபாவுடைய சிறப்புகளை ஏராளமாக சொல்லிக்கொண்டே போகலாம்.
என் அருமையான சகோதரர்களை, ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்த வேண்டும்.
அருமையான சகோதரர்களை, வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்த வேண்டும்.
ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்த வேண்டும்.
வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்த வேண்டும்.
வெள்ளிக்கிழமை ஜும்ஆவின் நாளில், அரஃபாவுடைய சிறப்பான நாளில் நோன்பு நோற்றவர்களாக நாம் நாளைய தினத்தை எதிர்பார்த்தவர்களாக இருக்கக்கூடிய நாம் இன்றைய தினம் ஜும்ஆவிற்கு பிறகு ரப்பிடத்தில் கை உயர்த்தி, யா அல்லாஹ் என் பாவத்தை நீ மன்னிச்சிருன்னு கேட்கணும்.
வெள்ளிக்கிழமை ஜும்ஆவின் நாளில், அரஃபாவுடைய சிறப்பான நாளில் நோன்பு நோற்றவர்களாக நாம் நாளைய தினத்தை எதிர்பார்த்தவர்களாக இருக்கக்கூடிய நாம் இன்றைய தினம் ஜும்ஆவிற்கு பிறகு யா அல்லாஹ், பாவத்தை
ரப்பே, உன்னை விட்டா எனக்கு யாரும் இல்லை, உன்னை தவிர எனக்கு யாரும் இல்லை, என் பாவங்களை மன்னித்து விடு.
உன்னை விட்டா எனக்கு யாரும் இல்லை, உன்னை தவிர எனக்கு யாரும் இல்லை, பாவங்களை மன்னித்து முடியும்.
ஒரு ஹதீஸில் பார்க்க முடியும், நாயகம் சொல்லுகிறார்கள், ஹாஜிகள் யாருக்கெல்லாம் அந்த ஹஜ்ஜனுடைய இடத்தில் வைத்துக் கொண்டு ரப்பிடத்தில் அரஃபா மைதானத்தில் வைத்து பாவ மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சு விடுகிறார்.
நாயகம் சொல்லுகிறார்கள், எல்லாம் வைத்துக் கொண்டு மைதானத்தில் வைத்து பாவம் கேட்கிறார்கள்,
ஹாஜிகளுக்கும் அல்லாஹ் மன்னிப்பு கொடுக்கிறார்.
ஹாஜிகளுக்கும் அல்லாஹ் மன்னிப்பு கொடுக்கிறார்.
ஹாஜிகள் யாரையெல்லாம் சொல்லி கேட்கிறாங்களோ அவங்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான்.
யாரையெல்லாம் சொல்லி கேட்கிறார்களோ அவங்களுடைய பாவங்களையும் மன்னிக்கிறார்.
அல்லாஹ் அந்த நசீபை நமக்கு தருவானாக.
அல்லாஹ்
அவனுடைய பாவ மன்னிப்பை பெற்ற நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக.
அவனுடைய பாவ மன்னிப்பை பெற்ற நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக.
ஹஜ்ஜினுடைய நசீபையும் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான ரவுலா ஷரீஃபிற்கும் சென்று ஜியாரத்து செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் மரணத்திற்கு முன்னால் பலமுறை பலமுறை அல்லாஹ் நமக்கு வழங்கி அருள் புரிவானாக.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான ரௌலா ஷரீஃபிற்கு ஜியாரத் முறை பலமுறை அல்லாஹ்
வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.